என் தமிழ் மக்களுக்கு மேக் ஃபார்ம்ஸின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க போகிறேன்னா, இப்போ கோழி பண்ணையாளர்கள் புதுசாக நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க வந்து நிறைய பேர் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை நான் வந்து கொடுக்கேன். தயவுசெய்து நீங்கள் இதை கேட்டு இதை செயல்படுங்க. ஏன்னா அல்லாட்டி உங்களுடைய டைம், நேரம் எல்லாம் வீணடிக்கப்பட்டுவிடும். ஏனென்றால் நீங்கள் வந்து வாங்கினோடனே நிறைய பேர்ட்ட போய் குஞ்சுகளாக வாங்குவீங்க. 100 குஞ்சு 200 குஞ்சுன்னு வாங்குவீங்க. அப்படி வாங்குவதை தயவு செய்து நீங்கள் நிப்பாட்டிடுங்க. அப்படி வாங்காதீங்க. ஏனென்றால் அந்த குஞ்சுகள் எல்லாமே வந்து கலப்படமாக தான் இருக்கும். இந்த கலப்படமாக வளர்ந்து அதை 6 மாதம் நீங்கள் வளர்த்து அந்த 6 மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு நேரம் ஃபுல்லாக வீணடிக்கப்பட்டு விடும். அப்படி நீங்கள் வாங்குவதை விட்டுவிட்டு இப்படி கலப்பட கோழிகளை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருப்பதனால நீங்கள் வந்து நம்ம வந்து வஞ்சிக்க தான் படுகிறோம். நம்ம நேரம் வந்து வீணடிக்கப்படுகின்றது. அதை அப்படி வளர்க்குறத நீங்கள் விட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெத்தடில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாபகரமாக இருக்கும். எப்படின்னா, ஒரு 10 பேரண்ட் ஸ்டாக் ஒவ்வொன்றா, இப்போ வான்கோழிக்கு ஒரு 10 பேரண்ட் ஸ்டாக், கின்னி கோழிக்கு ஒரு 10, வாத்துக்கு எல்லாம் நாட்டு வாத்து எல்லாமே அந்த ஒரிஜினல் ரகமாக நீங்கள் பார்த்து அதை ஒவ்வொரு கிராமத்துலேயோ இல்லை ஒரு இடங்களையும் போய் நல்லா ஒரிஜினலாக பியூரிட்டியாக அப்படி இருக்குங்கிறத பார்த்து ஒவ்வொன்றுலையும் ஒரு 10 10, சிறுவடையில் ஒரு 10, பெருவடையில் ஒரு 10, இப்படி ஒரு 50 ஸ்டாக்கை நீங்கள் வச்சு பேரண்ட் ஸ்டாக்கை வச்சுட்டு அது விடுகின்ற முட்டையை நீங்கள் இப்போ கோழிலையோ இல்லை ஒரு இன்குபேட்டர்லையோ நீங்கள் வச்சு பொறித்து அந்த குஞ்சுகளை நீங்கள் வளர்க்கணும். அப்படின்னா உங்களுக்கு வந்து சுத்தமான ஒரிஜினல் குஞ்சுகள் வந்து கிடைக்கும். அதன் நிமித்தம் நீங்கள் ஒரிஜினல் கோழிகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
வான்கோழி பாருங்கள், அதுக்கு தலையை பகுதியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த ப்ளூ கலராக அடித்து வரணும். சென்டரில் பாருங்கள் சிகப்பு கலராக அடித்து இப்படி வரணும். இது தலைப்பகுதி வந்து இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் கோழிகளை தேர்ந்தெடுங்க. அது பேர் பாருங்கள், நிற்கும் போது பாருங்கள் அந்த வெண்கல கலராக இருக்கா, அது ஃப்ரண்ட் பகுதியில் பாருங்கள் அந்த ஜடை கீழே வரைக்கும் தொங்கணும். இதெல்லாம் ஒரிஜினல் கோழிகள். பாருங்கள், தோகை விரிக்கும் போது அப்படி வெள்ளை கலரும் ப்ரௌனிஷும் சேர்த்து அடித்து வரணும். பார்க்கும்போது அது மினுமினுங்கணும். இந்த மாதிரியான ஒரிஜினல் வான்கோழியை தேர்ந்தெடுத்து பேரண்ட் ஸ்டாக்காக வச்சு அதுலேருந்து குஞ்சியை உற்பத்தி பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், வாத்தை பாருங்கள். வாத்தில் இந்த ரெண்டு இதுவும் ஒரிஜினல் நாட்டு ரகம். ஒன்று ப்ளூ கலரில், ஒன்று ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து ரெக்கையில் பாருங்கள் ஒரு மினுங்கிட்டு ஒரு இது இருக்கும். அப்புறம் இந்த தலைப்பகுதி வந்து பச்சை கலராக இருக்கணும். அந்த ரெண்டு வகையும் உண்டு. சிறுவிடை கோழிகள் பாருங்கள், அந்த எல்லாமே ஒரே கலர் தான் வரும். எல்லாம் ப்ரௌனிஷ் கலர் மட்டும்தான். ப்ரௌன் கலர் கோழிகளாக குஞ்சுகளாக கோழிகளாக நீங்கள் தேர்ந்தெடுங்க. செஞ்சேவல் வரும், வெள்ளைக்காது. அந்த சிறுவிடையை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருக்கேன். அந்த மாதிரியான ஒரிஜினல் சிறுவிடை கோழிகளை பேரண்ட் ஸ்டாக்காக எடுத்துக்கிடுங்க. எடுத்து நீங்கள் அதுலேருந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி நீங்களும் வச்சுக்கிடுங்க, அதை மற்றவங்களும் கொடுங்க. அப்படின்னா நம்ம வந்து சுத்தமான குஞ்சுகளை தமிழ்நாடு மக்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், கின்னி கோழி குஞ்சு இந்த மாதிரி ஒரே கலராக எல்லாமே ஒரே கலர். கின்னி கோழிகளை வந்து ரொம்ப வந்து கலப்படம் ஆகலை. இந்த மாதிரியான கலராக சூஸ் பண்ணி நீங்கள் வளருங்க. ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா எல்லா இடத்துலையும் கலப்படம் ஆகிட்டு நம்ம வந்து அந்த ஒரிஜினல் குஞ்சுகளை மக்களுக்கு கொடுக்கணும்.